நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. உண்மையை உரைக்க.
கடந்த 26 வருடங்களாக இரத்த தான முகாம் நடத்தி 1000க்கும் மேற்பட்ட உயிர்களை காப்பாற்றி வரும் தொண்டு நிறுவனம் மற்றும் இளைஞர்கள் அன்பு உள்ளம் இரத்த தான முகாம் அமைப்பின் சார்பாக கடந்த 1999ஆம் வருடம் 100 இளைஞர்களை கொண்டு இரத்த தான முகாம் துவங்கப்பட்டது. கடந்த 26 வருடங்களாக வெற்றிகரமாக இரத்த தான முகாமை நடத்தி வரும் அன்பு உள்ளம் இரத்த தான முகாம் அமைப்பு இந்த வருடம் சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையுடன் இணைந்து சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், மாணவர்கள் என பல்வேறு தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். மேலும் இதுகுறித்து அமைப்பின் நிறுவன தலைவர் ஜெயபிரகாஷ் கூறுகையில், கடந்த 26 வருடங்களாக வெற்றிகரமாக நடைபெற்று வரும் இரத்த தான முகாமில் 1000க்கும் மேற்பட்ட உயிர்கள் காப்பாற்றப்பட்டதாகவும் பல கர்ப்பிணி தாய்மார்களும் ரத்தம் கிடைக்காத நேரத்தில் இத்தொண்டு நிறுவனம் முன்வந்து ரத்தம் வழங்கி வருவதாகவும் கூறினார்.
ஐயா வணக்கம் எல்லாருக்கும். ஐயா, நான் அன்புள்ளம் ரத்த தான முகாம் நடத்தி வருகிறேன். கிட்டத்தட்ட 1999 தான் ஆரம்பித்தேன். நான் முத முதல்ல கேம்ப் ஆரம்பித்தது. அதுலேருந்து தொடர்ந்து வருஷம் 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 நடத்தின்னு வரேன். நான் இது வரைக்கும் ரத்த தானம் பண்ணின்னு கிட்டத்தட்ட ஒவ்வொரு கேம்ப்லேயும் வந்து 200 பேர், 150 பேர் கம்பல்சரி கொடுத்துட்டு வருவாங்க. இது வரைக்கும் ரத்த தானம் பண்ணியிருக்கேன் எல்லாமே. அது இல்லாமல் ரெகுலராக வந்து இப்போ ரத்தம் யாருனா எந்த ஆஸ்பத்திரிக்கு தேவை இருக்கோ, பிரசவத்துக்கு தேவை இருந்ததுன்னா நான் உடனே ஃபோன் பண்ணால் பசங்க போய் அது தனியாக ஒரு டீமு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் ரத்த தானம் பண்ணுறதுனால வந்து எந்த விதமான பாதிப்பும் உடம்பும் இது எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா ரத்தம் கொடுத்தா தான் 3 மணி நேரத்தில் வந்து நமக்கு சுரந்துடும். ஒன்று, ஒரு வாரத்தில் வந்து அந்த உடைய இது வந்து எஃபெக்ட் வந்து முடிஞ்சிடும் அது. அதனால் தைரியமாக யாராக இருந்தாலும் ரத்தம் கொடுக்கலாம். நான்லாம் வந்து 89லேருந்து கொடுத்துருக்கேன். 89 நான் கொடுக்கும்போது நான் ரத்த தானம் வந்து பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது 89. அப்போ நான்லாம் ரத்தம் கொடுக்கும்போதெல்லாம் ரேடியோ டிவியில் பார்ப்பேன். பொதிகையில் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆல் இந்தியா ரேடியோவில் சொல்லுவாங்க. அந்த நேரம் வந்து நான் ரத்தம் கொடுத்து ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றினேன். அது இல்லாமல் வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வரும், இந்த மாதிரி இந்த ரத்தம் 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 கொடுங்க, இந்த மாதிரி A1 positive வேணும் அப்படின்னா போய் ரத்தம் கொடுத்துருவேன். எங்கள் டீம் அப்படியே அப்படியே உருவாக்கினேன். 99 தான் முத முதல்ல வந்து கேம்ப் வைக்க ஆரம்பித்தது. முத முதல்ல கேம்பில் 98 பேர் முத முதல்ல நான் கேம்ப் நடத்தும் போது.
அதை துவைந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து 26 வருஷமாக துவைந்து நடத்தின்னு வரேன். எந்த ரத்தம் கொடுக்கறதுனால வந்து யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இன்னும் விழிப்புணர்ச்சி வரணும். இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முந்தியெல்லாம் வந்து ஓரளவுக்கு நாங்கள் கொடுக்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப பயந்தாங்க. அப்போது இப்போல்லாம் வந்து ஓரளவுக்கு யார் கூப்பிட்டாலும் வந்துடுறாங்க, ரத்தம் கொடுக்க வர்றாங்க. அதனால் அந்த மாதிரி இல்லை. இன்னும் விழிப்புணர்ச்சி வரணும்.
இப்போ இந்த கேம்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கண்டினியூஷனாக நடத்திட்டு வரீங்க. இது எத்தனாவது வருடத்தான இது?
இது 26வது வருஷம் ஆயிடுச்சு. நான் நம்ம 26 வருஷமாக நடத்தின்னு வரேன் நான்.
26.
அதாவது
தோராயமாக இந்த ரத்த தான முகாம் நீங்கள் நடத்துறதுல எத்தனை பேர் தோராயமாக ரத்தம் கொடுப்பாங்க?
இது வந்து ரத்தம் வந்து தொய்ந்து கொடுக்குறது இப்போ ஸ்டார்டிங் வந்து ஒரு 100 பேர் ஸ்டார்டிங், அதுக்கடுத்து வந்து 200 பேர். நான் வந்து படிப்படியாக ஏறி வந்தேன். முத முதல்ல வந்து 99 கொடுக்கும்போது 98 பேர், அதுக்கடுத்து 108 பேர், அதுக்கடுத்து 106 பேர், அதுக்கடுத்து 180 பேர், இப்படியே கொண்டு வந்து 206 பேர் வரைக்கும் கொண்டு வந்தேன். இது இல்லாமல் வந்து ரெகுலராக போகிறவங்க டெய்லி ஒரு ஆள் ரெண்டு ஆள் எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போவாங்க. பிரசவத்துக்கு நிறையா அந்த லோக்கலில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு வந்து பிரசவத்துக்கு கேட்பாங்க. திடீர்னு நைட்டு 12 மணி 1 மணிக்கு கேட்பாங்க. அந்த நேரம் வந்து நான் வந்து நைட்டு 12 மணியாக இருந்தாலும் இப்போ ஃபோன் பண்ணி சொல்லியாச்சுன்னா பசங்க போய் கொடுத்துருவானுங்க. அண்ணாச்சி சொன்னாங்க நான் போய் ரத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் உயிரை காப்பாற்றிருக்கோம். இது மாதிரி ரெகுலர், அதாவது வந்து கேம்ப் வந்து வருஷத்தில் ஒரு தடவை. ஏன்னா இந்த மே மாதம் வந்து ஃபுல்லாக ட்ரையாக இருக்கும் அங்கே ஸ்டான்லியில். அதனால் வந்து அந்த காலேஜ் கீலேஜ் எதுவுமே இருக்காது. அதனால் அந்த நேரத்தில் வந்து நான் வந்து ரத்தம் கொடுத்து அதனால் ஒரு 100 150 பேர் கொடுப்போம். கொடுத்தோன்னே அது அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான காலங்கள் இது. இந்த நேரம் மட்டும் மே மாதம், மே ஜூனில் வந்து அவங்களுக்கு வந்து சுத்தமாக ரத்தம் கிடைக்காது. அதனால் அது அந்த அந்த நேரம் பார்த்து கரெக்டான கேம்ப் வைப்பேன். அன்றைக்கி ஒரு 200 பேர் ரத்தம் கொடுப்போம். கொடுத்தோன்னே அவங்களுக்கு வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு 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 வாரம் 2 வாரத்துக்கு தான் இருக்கும், அதே பத்தாது. அந்த மாதிரி ஒரு அது இல்லாமல் ரெகுலராக ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் யார் யார் கேட்குறாங்களோ அதை அனுப்பிச்சிட்டு இருப்பேன் நான்.
சென்னை மட்டும் நடத்துறீங்களா இல்லை தமிழகம் முழுவதுமே?
எல்லா நெட்வொர்க்கும் இருக்குது. தென்காசி வரைக்கும் வச்சுருக்கேன். அந்த தென்காசி வரைக்கும் நமக்கு அங்கேருந்து யாருனா ஃபோன் பண்ணால் கூட நான் இங்கேருந்து நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். கம்பல்சரி அது எல்லா ஊர்லேருந்து போனவா கோயம்புத்தூர்லேருந்து கேட்டாங்க, பிரசவத்துக்கு கேட்டாங்க. அங்கேருந்து ரெடி பண்ணி கொடுத்து பி நெகட்டிவ் ரெடி பண்ணி கொடுத்து அவங்கள இது பண்ணேன். அதுக்கடுத்து குழந்தை பிறந்ததுன்னு சொன்னாங்க அங்கேருந்து. அது மாதிரி ரெகுலராக வந்து அந்த செய்வேன். என்னுடைய கேம்பில் இருக்கிறதெல்லாம் வந்து சாதாரண ஆள் இல்லை, எல்லாமே விஐபி தான். ரெண்டாவது வந்து அவங்கெல்லாம் வந்து நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டா கூட வந்து ரத்தம் கொடுக்க வந்துடுவானுங்க. அதாவது ஒரு ஆளுக்கு நைட்டு பீடிங் ஆகின்னு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி ரத்தம் கிடைக்கல, A1 B positive வேணுன்றாங்க. அந்நேரத்துக்கு நைட்டு 12 மணிக்கு ஒருத்தர் போய் கதவு தட்டுறேன், அவர் எழுந்துச்சி வாங்க நீ போகலாம் அப்படின்றாரு. அப்போ அந்த மாதிரி வந்து கொடுத்து கொடுத்து காப்பாற்றிருக்கோம். இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் ஒருத்தருக்கு வந்து மலர் ஹாஸ்பிட்டலில் ரெடி பண்ணி கொடுத்தேன். அவருக்கு ரத்தம் கொடுக்கல, அந்த பையன் இறந்துருவான்ற மாதிரி. இங்கே உட்கா நான் வண்ணாரப்பேட்டையிலேருந்து நான் யார் யாருன்ட்டு லிஸ்ட்டில் பார்த்தா ஒருத்தர் அங்கே இப்போ இதில் வசூல் பண்ணியிருந்தார். அடையாறில் ரூபா வசூல் பண்ணியிருந்தார். அவர் ஃபோன் பண்ணதுன்னா அவர் போய் கொடுத்துட்டு வந்தார். அவன் அந்த பையனை காப்பாற்றினான். இந்த மாதிரி என் கூட இருக்க அத்தனை பேருமே வந்து உயிரை காப்பாற்றிக்கினே இருக்கிறவங்க. நான் சாதாரண ஆள் இல்லை. தினம் இது நண்பால் அன்பு தான் நமக்கு. அதாவது நான்லாம் சாதாரண ஒரு ஆள் தான். அன்பு சும்மா ஒரு ஆரம்பிக்கணுன்ட்டு 89 ஆரம்பிச்சது. அப்படியே துவங்கி நானும் 51 ரூபா கொடுத்துருக்கேன் இது வரைக்கும். நான் 99 ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து சும்மா 4 பேரோடு உட்காந்து ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து 200-300 பேர் என்கிட்ட இருக்காங்க. எல்லாம் ரெகுலராக பண்ணிட்டு வரேன் நான்.
இதுக்கு ஏதாவது இன்ஸ்பயர் ஏதாவது இருக்காயா? இந்த மாதிரி ரத்த தான முகாம் தொடங்குறதுக்கு ஏதாவது காரணம்?
எந்த விதமான காரணம் எல்லாம் ஒன்றுமே இல்லை ஐயா. நான் வந்து சும்மா வந்து உக்காந்துருந்தேன். ஒரு 89 வந்து ஒரு பொட்டுமாவு கடை வச்சுருந்தேன் நான். அங்கே உட்காந்துருக்கும் போது ஜிஹெச்லேருந்து ஒரு லேடிஸ் வந்து இந்த மாதிரி பாம்பு கொடுத்துட்டு, இந்த மாதிரி எனக்கு A1 positive வேணுங்க, இந்த மாதிரி என் பொண்ணுங்க ஆப்ரேஷன் சொல்லி சொன்னாங்க. அப்போ 89 வந்து யாரும் ரத்தம்லாம் அந்த நேரத்தில் வந்து யாருக்கும் அந்த விழிப்புணர்ச்சியே வராது யாருக்குமே. அந்த நேரம் வந்து வந்து கேட்டவுடனே அழுகுறாங்க அந்த அம்மா. சரி, நாங்கள் 4 பேர் உட்காந்தோம். நான் என்னுடைய நண்பர் ஒரு 3 பேர் உட்காந்துருந்தோம். சரி வா வா போய் பார்த்துருவோமே அப்படின்னு முத முதல்ல வந்து 89 ஜிஹெச்சில் போய் அந்த பொண்ணுக்கு கொடுக்க போகிறோம். அப்போ தான் எனக்கு ரத்தம் என்ன குரூப்னு தெரியும். A1 pass சேர்ந்து இன்னொருத்தர் A1 pass, 2 பேர் பி பாஸு. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். கொடுத்துட்டு அந்த பொண்ணை காப்பாற்றணும். காப்பாற்றணுன்னா முதல்ல அதுக்கு அடுத்து தான் என்ன பண்ணுவோம், நான் 3 மாதம் ஒரு தடவை கரெக்டாக கொடுக்கலான்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே கரெக்டாக அந்த பொதிகையில் சொல்லுவாங்க அந்த நேரம். இப்போ தான் வந்து ஃபோனு செல்ஃபோனு எல்லாம். அப்போல்லாம் பொதிகை டிவியில் பார்ப்போம். அதாவது ரெண்டாவது இதில் பார்ப்போம், ஆல் இந்தியா ரேடியோவில் சொல்லுவாங்க. அந்த நேரம் சொல்லும் போது எங்கள் அம்மா வந்து நோட் பண்ணுவோம், நம்பரை நோட் பண்ணி சொல்லும். நான் போய் கொடுத்துட்டு வருவேன்.